அனைவருக்கும் வணக்கம். நான் நதி ரமேஷ் பேசுகிறேன். Tarot card reader, reiki healer and numerologist. Tarot card பற்றி நிறைய பதிவுகள் போட்டுட்ருக்கோம். இந்த பதிவில் டேரட் கார்டுனா ஆக்சுவலாக என்ன, அதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். டாரோட் கார்டு அப்படின்றது நிறைய பேர் நிறைய விதமாக பயன்படுத்துவாங்க. நானே பார்த்திங்கன்னா அது கைடன்ஸ்க்காக தான் பயன்படுத்துவேன். ஆனால் ஆக்சுவலாக டேரட் கார்டுன்றது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இது வந்து ப்ரெடிக்டிங் the future. இதை தான் நம்ம டேரட் கார்டில் நம்ம பார்க்க முடியும். அதில் போட்டிருக்க கோட் அதுதான், ப்ரெடிக்டிங் the future. So நம்ம ஒரு வருங்காலத்தை பற்றி தான் பார்க்கறதுக்கான ஒரு ஆர்ட்டாக, ஒரு டூலாக வந்து டாரோட் கார்டு இருக்குது. ஆனால் இது மட்டுமே அதுக்கான பயன்பாடு கிடையாது. அதை வச்சு நம்ம கைட்லைன்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் spiritual guidelines, career guidance, relationship guidance இதற்காகவும் இந்த டேரட் கார்டை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லோருமே வந்து டேரட் ரீடர் ஆகி பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இந்த கலையை பயன்படுத்தாத, அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் என்ன நடக்குது ஒரு ஐடியாக்காக, ஒரு கைட்லைன்ஸ்க்காகவும் இந்த டேரட் கார்ட்ஸை பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி இந்த டேரட் கார்டு டெக்கில் போட்டிருக்க மாதிரி இது வந்து நம்மளுக்கு ஃப்யூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டூல் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அதையும் கூட நம்ம ஒரு கைடன்ஸாக தான் எடுத்துக்கணுமே கண்டி இதை தான் இது எக்ஸாக்டாக சொல்லுது அப்படின்லாம் நம்ம இந்த டேரட் ரீடிங்கில் எக்ஸாக்டாக நம்மளால் இதை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி பிலீஃப் பண்ணி எடுக்கவும் முடியாது. ஸோ எல்லோரும் வேறு வேறு விதமாக டேரட் ரீடிங் பண்ணுவாங்க, டேரட்டோட ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே நான் பண்ணதுலேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கார்டை புல் பண்ணி எடுக்கும் பொழுது அதில் என்ன நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பேசிக்காக வந்து ஒரு பாஸ்ட், ஒரு ப்ரெசன்ட், ஒரு ஃப்யூச்சரை பற்றி நம்ம 3 கார்டு வச்சு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பாஸ்டில் என்ன தவறுகள் பண்ணிகிட்டு இருந்தோம், ப்ரெசண்ட்டில் நம்ம என்னென்னலாம் விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணாமல் விட்டுட்ருக்கோம், இது ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணி ஃப்யூச்சரை எப்படி ஒரு பெட்டர்மெண்ட்டாக மாற்றிக்கிறது, இதுதான் நான் வந்து டேரட் ரீடிங்கில் இது வரைக்கும் நான் பண்ண ப்ராக்டிஸில், நான் எனக்கான எடுத்துக்கிற கைடன்ஸில், என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கான எடுக்கிற கைடன்ஸில் நான் சொல்கிற ஒரு ப்ரெடிக்ஷனாக இருக்கும். ஸோ நம்ம பாஸ்ட்டை பற்றி எதுவுமே ஃபீல் பண்ணாமல், ப்ரெசன்ட் லிவிங்கில் இருக்கிற அந்த பீயிங்கை வந்து அப்ரிஷியேட் பண்ணாமல் ஃப்யூச்சர் மட்டுமே நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது அப்ரிஷியேட்டடாக இருக்காது. கண்டிப்பாக நம்ம பாஸ்டில் இருக்க தவறுகளை நம்ம உணராமே விட்டுட்டோன்னா அது என்றைக்கு தான் நம்ம கரெக்ட் பண்ணிப்போம். ப்ரெசன்ட் சினாரியோவில் நம்ம வாழாமல் போயிட்டோன்னா அப்போ நம்ம எப்போ வாழ்வோம்? ஃப்யூச்சரை மட்டுமே நம்ம ஒரு குறிக்கோளாக வச்சு ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு நினச்சிட்டே இருந்தோம்னா ஃப்யூச்சர் எங்கே இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது ஃபஸ்ட்டு. ஸோ அதை கண்டுபிடிக்கிற விஷயத்தை நம்ம விட்டுட்டு நம்ம இப்போ இருக்க சினாரியோவை எப்படி கரெக்ட் பண்ணி கொண்டு போகலாம், ஃப்யூச்சர் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆக போகுது.
க்ரியேட்டிங் ஃப்யூச்சர் தான் நம்ம பண்ண முடியுமே கண்டி ஃப்யூச்சருக்காகவே வாழ முடியாது. நம்ம இப்போ இருக்க சினாரியோ வந்து கரெக்ட் பண்ணி ஒரு நல்ல பெட்டர்மெண்ட்டான ஃப்யூச்சரை கொண்டு போகலாம். அதே மாதிரி டேரட் கார்டில் இருக்க அந்த பிக்சர்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க இல்லையா, இப்படிலாம் கேட்பாங்க. அந்த பிக்சரில் இருக்க ஸ்டோரி என்ன சொல்லுது, அந்த பிக்சரில் இருக்க எலமெண்ட்ஸ் என்ன சொல்லுது, அந்த பிக்சரில் இருக்க நம்பர் என்ன சொல்லுது, அந்த பிக்சரில் இருக்க ஐடென்டிஃபிகேஷன் என்னத்தை குறிக்குது, அதில் இருக்க என்ன ஹிடன் மெசேஜ் அந்த கார்டில் இருக்குது, லைஃப் லெசன் என்ன சொல்லுது, இது எல்லாமே நம்ம ஒரு கார்டு எடுத்து பார்க்கும்பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. வெறுமனே ஒரு கார்டு வந்துருச்சு, நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அதை அப்படியே அப்ளை பண்ணி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோன்னா அது எப்படி ஒரு சரியான ப்ரெடிக்ஷனாக வரும்? நம்ம இன்ட்யூஷனாக நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது, கிளைண்ட்டோட ஸ்டோரிஸ் என்னன்னு கேட்க வேண்டியது இருக்குது, நம்மளுக்கு வந்திருக்க கார்டு என்னன்னு நம்ம பார்த்து அதில் இருக்க மீனிங் என்னன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஸோ ஒரே ஒரு கார்டு எடுத்து அதில் இருக்க ஸ்டோரிஸை வச்சு ஓ இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான ஒரு டூலே இந்த டேரட் கார்டு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான் ரீட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இருக்க மெசேஜஸ் கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது என்ன ஒரு மீனிங்கை நம்மளுக்கு சொல்லுது. கார்டை வந்து நம்ம இந்த டாரோட் கார்டு வந்து ஏதோ பிரிண்ட் பண்ணி நம்மளுக்காக கொடுத்தது கிடையாது. இதில் இருக்க மீனிங் எல்லாமே ஒரு ட்ரைப் கம்யூனிட்டி சார்ந்த ஒரு சில விஷயங்கள் வச்சு தான் அந்த கார்ட்ஸை வந்து அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. டிசைன் பண்ணாங்க, ஏதோ எல்லா பிக்சரையும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி நம்மளுக்காக கொடுக்கல. இந்த கார்டில் வந்து எல்லா கார்ட்லேயுமே ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு ஹிடன் மெசேஜ் இருக்குது, ஒரு லைஃப் லெசன் இருக்குது, நம்மளுக்கான எமோஷ்னல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்குது. நம்ம என்ன சுச்சுவேஷனில் ஒரு கார்டு எடுக்கிறோமோ அந்த பொறுத்து அந்த கார்டு நம்மளுக்கு ஆன்சரும் கொடுக்கும். ஸோ நம்ம வந்து சும்மா ஒரு விளையாட்டை நான் ஒரு கார்டு எடுத்து பார்க்குறேன், நான் சும்மா கற்றுக்கிறேன் அப்படின்றத விட உங்கள் லைஃப்பில் அதை அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ that உங்களுக்கு அது என்ன மீனிங் தருது, அது என்ன ரிசல்ட் தருது, உங்களுக்கு என்ன கைடன்ஸ் தருதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்ம இது கார்டு தானே, இதில் ஏதோ பிரிண்ட் ஆகிருக்கு, அதை வச்சு ஏதோ சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. இதுக்கான ஒரு ஃபார்மலாக ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக இந்த டாரோட் கார்டு பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் டாரோட் ரீடிங் கிட்ட நம்மளால் கண்டிப்பாக ஒரு ரீடர்கிட்டேயோ நம்ம ரீட் பண்ணிக்கிறதுலையோ ஒரு நல்ல மெசேஜ் நம்மளுக்காக வரும். ஸோ இப்போது எல்லாருக்குமே ஓரளவுக்கு இந்த டாரோட் கார்டை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் கன்வே பண்ணியிருக்கேன்னு தோணுது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் தெளிவாக இன்னும் சிறப்பாக ஒரு கார்டை எப்படி பார்க்குறது, என்ன மீனிங் இருக்குது, அதில் இருக்க சிம்பிள்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக வேறு வேறு வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.